To make this oil at home. Okay, so பெரிய விஷயமே கிடையாது. You see the oil. Uh, so it is clear. There's a little shine, and I'm feeling fresh. Try it out. It's really worth the time.
இந்த ஃபேஸ் ஆயிலை ரெண்டு சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு அஞ்சு நாள் நான் யூஸ் பண்ணும்போதே எனக்கு சூப்பரான டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. நம்ம ஸ்கின் நல்ல பிரைட் ஆகும். எவ்வளோ டல்லாக இருந்தாலும் நல்ல பளிச்சுன்னு மாறுறதோட கண்ணுக்கு கீழே கருவளையம் இருந்தாலும் லிப்ஸை சுற்றி டார்க் சர்க்கிள்ஸ் இருந்தாலுமே இந்த ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணும்போது அந்த கருமையை போக்கி நல்ல ஈவனாக உங்கள் ஸ்கின் கலரை மாற்றி கொடுக்கும். ஃபேஸ் நல்ல பளபள நல்ல ஷைனிங்காக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஃபேஸ் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல ஒரு கேரட், மீடியம் சைஸ் கேரட் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு கார்னரை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா இதை துருவி எடுத்துக்கலாம். ஒரு கிரேட்டர் வச்சு இந்த சின்ன சின்ன ஹோல் இருக்கு இல்லைங்களா, அந்த சைடில் வந்து துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன துளைகளில் வந்து நம்ம துருவி எடுக்கும்போது நம்ம இந்த ஆயில் காய்ச்சும் போது நல்லா அந்த எக்ஸ்ட்ராக்ட், அந்த ஜூஸ் வந்து எண்ணெயில் இறங்கும். நீங்கள் இதுக்கு வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ட்ரையாக சுருங்கின மாதிரி இருக்க கேரட் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். கேரட்டில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, பீட்டா கேரட்டின் நம்ம ஸ்கின்னை நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேஸ் ஆயிலை வந்து நீங்கள் மார்னிங் நைட்டுன்னு யூஸ் பண்ணிட்டு வரும்போது எக்ஸ்ட்ரீமாக ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கவங்களுக்கு கூட அந்த வறட்சியை போக்கி ஸ்கின் நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காக மாறுறதை கண்கூடாக பார்க்க முடியும். முகத்தில் அங்கங்கே வந்து கருப்பு கருப்பாக புள்ளிகள் இருந்தாலும் சரி, இல்லை சன் டேன் ஆயிருக்கு, வெயில்னால ரொம்பவே முகம் கருத்த மாதிரி இருக்குனாலுமே இந்த ஆயிலை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். உங்கள் ஸ்கின் கலர் அந்த நிறத்தையே மாற்றி கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ஃபுல் கேரட் அப்படியே துருவியாச்சு. நீங்கள் சின்ன சைஸாக கேரட் யூஸ் பண்ணுறீங்கன்னா ரெண்டு கேரட் வரையும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த துருவின கேரட்டை வச்சு நம்ம இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் கடாயெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணிக்காதீங்க. முடிஞ்ச அளவு ஸ்டீல் பாத்திரத்தில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது எம்எல் வந்து ஆயில் கரெக்டாக இருக்கும். கோகோனட் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்ல சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின இல்லை ஆர்கானிக் கோகோனட் ஆயில்னு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேரட் துருவினதை அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சூடானோடனே டக்குன்னு சேர்த்துருங்க. ரொம்ப நேரம் எண்ணெயை வந்து புகைய விட வேண்டாம். இது கூட இன்னும் ஒரே ஒரு பொருள் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். பட் கண்டிப்பாக வந்து அதுவுமே சேர்க்கும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஆயில் ரெடி பண்ண நம்ம சேர்க்குறது எல்லாமே நேச்சுரலான பொருட்கள்னால பெரியவங்களுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஈவன் சின்ன பிள்ளைங்க அஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு கூட அப்ளை பண்ணலாம். கிட்ஸ் வந்து அதிகமாக வெயிலில் விளையாடிட்டு வரும்போது ஃபேஸ் ஒரு கலரில் இருக்கும், கழுத்து பகுதி ஈவன் கையெல்லாம் வந்து ரொம்ப டார்க்கான மாதிரி இருக்கும். இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஹோல் பாடி கூட மசாஜ் பண்ணி விடலாம்.
குளிக்க போகிறதுக்கு பத்து பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி வந்து நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா ஸ்கின்னை நல்லா லைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த கருமையை நீக்கி அவங்க சரும நிறமும் அதிகரிக்கும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அடுப்பு வந்து நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாக வச்சுட்டிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை ஃபுல்லாக இந்த ஆயிலை காய்ச்சி எடுக்கணும். இப்போ நான் சொல்லியிருந்த அந்த ஒரு ஆயில் என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் ஆயில், பாதாம் எண்ணெய் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாதாம் ஆயில் ஸ்கின்ல சுருக்கம் வராமல் கண்ட்ரோல் பண்ணும். தோல் சுருக்கங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஃபைன் லைன்ஸ்ன்னு சொல்லுவோம், சின்ன சின்ன கோடுகள் இருந்தாலுமே மறைஞ்சி ஃபேஸ் நல்ல இளமையாக காட்டும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னுக்கு நல்ல ஷைனிங்காக ஒரு பளபளப்பு தரக்கூடியது. இது ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. ஆல்மண்ட் ஆயில், அதாவது பாதாம் எண்ணெய் இருந்தாலும் சரி, இல்லை ஆலிவ் ஆயில், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ட்ரை ஸ்கின் இருக்குது, நான் எவ்வளோ தான் மாய்ஸ்சர் போட்டாலுமே எனக்கு கொஞ்ச நேரத்தில் ஸ்கின் எல்லாம் வறண்டு போகுது, ஒரு மாதிரி காய்ஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இதில் ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனோ இல்லை ஒன்றரை ஸ்பூன் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணி கூட காய்ச்சிக்கலாம். நல்லா கலந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கும். எண்ணெயோட கலரும் கம்ப்ளீட்டாக மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி பொறுமையாக வந்து ரெடி பண்ணுங்கள். ஸோ இந்த கேரட்லேருந்து அந்த சாறு ஃபுல்லாக எண்ணெயில் இறங்கி பார்த்தீங்கன்னா இது கலர் வந்து பாருங்கள், இந்த லெவல் கோல்டன் எல்லோ கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த எண்ணெயோட கலரும் இந்த அளவுக்கு மாறி இருக்குது. இந்த பபிள்ஸ் ஓரளவு அடங்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம இதை அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கேரட்டோட கலர், அந்த சாறு ஃபுல்லாகவே இன்ஃப்யூஸ் ஆகி அந்த எண்ணெயோட கலர் ஃபுல்லாக மாறணும். அது வரையும் வந்து இந்த எண்ணெயை வந்து நீங்கள் நல்லா பொறுமையாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஆற வச்ச பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு நல்லா ஆறின பிறகு நான் இப்போ ஃபில்டர் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இதில் மெல்லிசான காட்டன் கிளாத், மஸ்லின் கிளாத் அந்த மாதிரி வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கும் போது கொஞ்சம் கூட அந்த கேரட்டோட இது வராமல் கம்ப்ளீட்டாக நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மலான ஃபில்டர் ஏதாவது யூஸ் பண்ணி கூட வடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஃபில்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா இது நம்ம ஃபேஸ்க்கெல்லாம் அப்ளை பண்ண போகிறதுனால நல்ல சுத்தமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் வடித்து எடுத்துக்கலாம். க்ளீனான ஃபில்டரில் வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காட்டன் துணியில் நம்ம பிழிஞ்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இது நல்லா அந்த எண்ணெய் மட்டும் நல்லா ஃபில்டர் ஆகி வரும். அந்த கேரட் திப்பி வந்து கொஞ்சம் கூட வெளியில் வராமல் க்ளீனாக ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம். இது எந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ண பிறகு இந்த கலர் பாருங்கள், அந்த கேரட்டோட கலர் அப்படியே ஆயிலில் இறங்கி எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஆயில் வந்து நீங்கள் ரெடி பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ், அதாவது டூ வீக்ஸ் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ இந்த ஆயிலை நல்லா எடுத்து விட்டாச்சு. ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க, கொஞ்சம் கூட ஆயில் வேஸ்ட் பண்ண வேணாம். நல்லா அழுத்தி இந்த அளவுக்கு வந்து ஸ்குவீஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆயிலை நீங்கள் ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு ட்ராப் மட்டும் எடுத்துகிட்டு நைட் டைமில் இல்லை மார்னிங் டைமில் எப்போ வேணாலும் அப்ளை பண்ணலாம். முக்கியமாக மசாஜ் பண்ணுங்கள். சர்க்குலர் மோஷனில் நல்லா மேல் நோக்கி ஃபுல்லாக நெக்கு ஃபேஸ்லலாம் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி விடுங்க.
அப்போ தான் பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும், ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகிறது தெரியும். எனக்கு இந்த கண்ணு கீழெல்லாம் ரொம்ப டார்க்காக தெரிஞ்சுது, சர்க்கிள்ஸ் டார்க் சர்க்கிள்ஸ் இருந்துச்சு. நான் அப்ளை பண்ணும்போது ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக தெரிஞ்சுது. எனக்கு யூஸ்வலாக வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும் ஸ்கின்னு. ஸோ அந்த ட்ரைனஸ் இல்லாமல் ஸ்கின் நல்லா மாய்ஸ்சர்டாக இருக்குது. ஸ்கின் நல்ல செமையாக வந்து க்ளோயிங்காக நல்லா பிரைட்டாக தெரியுது. இந்த ஃபேஸ் ஆயில் யூஸ் பண்ணும்போது ஒன் வீக்குள்ளேயே ரிசல்ட் பார்க்கலாம். ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகும். ஃபேஸ் ரொம்ப வறட்சி இருக்குது, எக்ஸ்ட்ரீமாக ட்ரையாக இருந்தாலும் நல்ல சாஃப்டாக ஸ்மூத்தாக மாறும். இந்த ஃபேஸ் ஆயிலை எந்த ஸ்கின் டைப்பாக இருந்தாலுமே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நைட் அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் கூட வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆயில் வந்து நல்லா உங்கள் ஸ்கின்ல இன்ஃப்யூஸ் ஆகும். ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். முக்கியமாக அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா கிளென்ஸ் பண்ணிவிடுங்க. சோப்போ ஃபேஸ் வாஷோ போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு டஸ்ட்டோ மேக்கப்போ எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா க்ளீனான ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ண பிறகு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷமாவது மினிமமாக விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கோல்டன் ஆயிலை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.